வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ரொம்ப லேட் ஆகிடுச்சு, அதனால் லேட்டாக தான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி மார்க்கெட் முந்நூற்றி அறுபது பாயிண்ட்டுக்கு மேலே டொமில். கடைசியில் ஒரு ஐம்பது பாயிண்ட் ரிகவர் ஆகிடுச்சு, இல்லாட்டா நானூறு பாயிண்ட் டொமில். So twenty three thousand five eighty செவனில் இருக்குது, twenty three thousand five thirty seven வரைக்கும் போச்சு. பேங்க் நிஃப்டி எட்நூற்றம்பது பாயிண்ட் கிட்ட விழுந்தது. பீக்கில் எட்நூற்றி இருபதோ ஏதோ க்ளோஸ் ஆச்சு. அது வெரி இம்பார்ட்டண்ட் இல்லை எனக்கு, பட் பயங்கரமாக விழுந்தது. ஸோ பேங்க் நிஃப்டியும் விழுந்தது, நிஃப்டியும் கீழே விழுந்தது. சென்செக்ஸும் மரண அடி செவன்ட்டி எயிட் டூ ஹண்ட்ரட் கிட்ட ஏதோ க்ளோஸ் ஆச்சுங்கிறாங்க. பட் செவன்ட்டி எயிட்டை பிரேக் பண்ணிட்டு நடுவில். ஸோ எயிட்டி ஒனில் இருந்தது செவன்ட்டி செவன் எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் போச்சுன்னே நீங்கள் வச்சுக்கலாம். மார்க்கெட்டு மரண அடி இது. இது எத்தனையும் எஃப்ஐஐ பெருசாக ஆக்டிவிட்டி காட்டாத வாரம். அடுத்த வாரமும் எஃப்ஐஐ ஆக்டிவிட்டி இருக்காது. ஸோ அடுத்துக்கு அடுத்த வாரம் தான் ஏதாவது தெரியும். ஆனால் இந்த மார்க்கெட் இவ்வளோ வீக்காக இருக்குது, பயங்கர செல்லிங் ப்ரெஷர். அண்டு என்றைக்காவது மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து திரும்பி வித்ட்ராவல் ஆரம்பிச்சதுன்னா இன்னும் மியூச்சுவல் ஃபண்ட் ரிவர்ஸ் ஆகி ப்ரெஷர் பயங்கரமாக போகும். தங்கம் விலை இரநூறுவாய்க்கு கீழே விழுந்திருக்கு. Twenty four carat gold, twenty two carat gold ஒரு வாரத்தில் நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி அறுபது ரூபா விழுந்திருக்கு. பட் நம்ம கோல்டு பயங்கரமாக இம்போர்ட் பண்ணதுனால நம்ம already discount to world wide தான் ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதாவது வேர்ல்டு வைடு பத்து ரூபான்னா நம்ம கொஞ்சம் ஒம்பது ரூபா ஒம்பது ரூபா இருபது காசுக்கு ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இது ஒரு பெரிய டிஃப்ரென்ஸு. இன்றைக்கி கோல்டும் விழுந்திருக்கு. ஏன் கோல்டு விழுந்திருக்குன்னா ரேட் கட் கம்மியாச்சுன்னா கோல்டோட வேல்யூ கம்மியாகும், யூஎஸ் டாலர் ஸ்ட்ராங் ஆகும். பட் எவ்வளோ தான் கோல்டு அங்கே விழுந்தாலும் நம்ம ருப்பி கீழே விழுந்து இது மானத்தை காப்பாற்றி கோல்டை ஸ்ட்ராங்காக வச்சுருக்கோம். நேற்று பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட் படி ஆர்பிஐ பயங்கரமாக டாலரை ஷார்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க நான் டெலிவரபிள் ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டில். நேற்றே சொன்ன மாதிரி பதினாறு பதினேழு பர்சன்ட் ஆஃப் டோட்டல் ரிசர்வ்ஸ் வரைக்கும் ஷார்ட் அடிச்சிட்டாங்க. இது எல்லாமே நான் ஆர்டிகல்ஸை கோட் பண்ணி தான் சொல்கிறேன். ஸோ இது வந்து business standard fifteen to eighteen percent of total foreign reserves short அடிச்சிருக்காங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரூபா விழும் அப்படின்னு சொன்னாங்க. ரூபா அதிபாதாளத்துக்கு விழுந்துட்டுருக்கு. எயிட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபோர் வரைக்கும் போய் எயிட்டி ஃபைவ் தேர்ட்டி டூ வந்து இன்றைக்கி eighty five and thirty two eighty five twenty இது மாதிரி மேலேயும் கீழையும் போயின்னு இருக்கு. ஆர்பிஐ விற்கிறச்செல்லாம் ப்ரெஷர் கம்மியாகுது. மண்டே காலத்தால் திரும்பி விழுந்து திரும்பி எஃப்ஐஐ விற்றான்னா இன்னும் ப்ரெஷர் பயங்கரமாக இருக்கும். ஸோ எங்கே போய் முடியும்னு நம்மளுக்கு தெரியாது. எனி ஷார்ட் டேர்ம் ரைஸ் அதை it will be sold into மக்கள் விற்பாங்க. ஸோ இப்போ இதில் மாட்டியிருக்கிறது ரீட்டைல் இன்வெஸ்டர் தான் பெருசாக மாட்டியிருக்கிறான். எவ்வளோ தூரம் இறங்கும்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஒரு வாட்டி இந்த லெவலுக்கு வந்து திரும்பி பவுன்ஸ் ஆச்சு. நான் அப்போவே சொன்னேன் டிஃபன் காஃபியோடு நிறுத்திக்கங்கன்னு, நல்லதாக போச்சு. பல இம்பார்ட்டன்ட் ஸ்டாக்ஸு பயங்கரமாக அடி, என் அடி உன் அடிலாம் மரண அடி. இந்த பட்டாஸ் லிஸ்ட்டு ஸ்டாண்ட்ஸ் பட்டாஸ் லிஸ்ட்டில் பல ஸ்டாக்குக்கு மரண அடி. இன்றைக்கி நேற்று அவ்வளோ அடி இல்லை, இன்றைக்கி மரண அடி. அதெல்லாம் நீங்கள் டிஃபன் காஃபி ரேஞ்சில் வாங்கியிருப்பீங்கன்னு நான் கன்சிடர் பண்ணுறேன். அப்படி பண்ணலைன்னா கூட மண்டே அன்றைக்கி டிஃபன் காஃபி ரேஞ்சில் கன்சிடர் பண்ணுங்கள். ஓவராக இறங்கிடாதீங்க. ஏன்னா லாஸ் ஆகி ஜீரோ ஆகிற பணம் தான் நீங்கள் மார்க்கெட்டில் போடணும்னு உங்களுக்கு பல தடவை சொல்லியிருக்கிறேன். அதே லெவலில் தான் போடுங்க. அதனால் உங்களால் கம்ஃபர்டபுளாக இருக்கிற பணத்தை மட்டும் போடுங்க, மீதியை முடிஞ்சு வச்சுக்கோங்க. மார்க்கெட் விழுந்துட்டே இருக்கும். இன்றைக்கி பல செய்திகள் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஹோண்டானும் நிசானும் பேச்சுவார்த்தை உடனே ஆரம்பிச்சிருவான்ட்டாங்க. அது ரெண்டும் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா ஹோண்டா நிசான் சேரும், மேபி மிட்சுபுஷியும் பின்னாடி சேரும். இது மூணும் சேர்ந்ததுன்னா ஒரு பெரிய ஸ்ட்ராங் பிராண்டாக ஜாப்பனீஸ்லேருந்து மூணு பிராண்ட் ஒன்றாகும். இதுக்கு primary competition China electric vehicle ஸ்பேஸை டாமினேட் பண்ணுது. ஸோ ஜாப்பனீஸ் லெகசி கம்பெனிஸ் ஒன்று சேர்ந்து அவங்களோட கம்பீட் பண்ணணும்னு பார்க்குறாங்க. என்னு வந்து அடுத்த வாட்டி இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றுவேன்னு உயிடாக சொல்லியிருக்கிறாரு. அதனால் விழுறது கொஞ்சம் கம்மியாச்சு. இது இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ஒரு செய்தி. அடுத்தது சிப் சைட் அப்படிங்கிற ஒரு சைட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்டெல் வந்து ஒரு ஜிபியூ இறக்கியிருக்காங்க. அது ரொம்ப சீப்பான ஜிபியூ. அப்படின்னா இது கிராஃபிக் ப்ராசஸிங் யூனிட் என்விடியாவுக்கு காம்படிஷன். அந்த லெவல் காஸ்ட்டில் என்விடியாவோட பெட்டராகவே பர்ஃபார்ம் பண்ணுறதுங்கிறாங்க. கிறிஸ்மஸ் சேலில் இருபதாம் தேதியே எல்லா ஸ்டாக்கும் விற்று போயிடுச்சான், அவுட் ஆஃப் ஸ்டாக்கு. ரெண்டாம் தேதி தான் திரும்பி இன்டெல் அந்த ஸ்டாக்கை இறக்க போகிறாங்க. ஒரு பெரிய ஆர்டிக்கிள் வந்திருக்கு, அது இன்டெலை ரிவைவ் பண்ணக்கூடிய மூவ் அப்படின்னு. இன்டெல் வந்து அவங்க ஃபேப்ரிகேஷனில் பண்ணால் லாஸ் ரொம்ப ஆகிடும்னு சொல்லி இதை டிஎஸ்எம்சியில் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இன்டெல் டிஎஸ்எம்சி பார்ட்னர்ஷிப்பில் ஒரு புது கிராஃபிக் ப்ராசஸிங் யூனிட் வந்திருக்கு. அது எவ்வளோ தூரம் மார்க்கெட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னு நம்மளுக்கு தெரியாது, very early days. But at least ஒரு ஜீரோ பர்சன்ட்லேருந்து two three percent market share அது இன்டெலுக்கு வருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த சிப்போட மேகசினை படிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் அதில் தெரியும். அடுத்தது டாக்டர் ரெட்டி. டாக்டர் ரெட்டி ரெண்டு நாளாக ஆன் ஃபயர், நாலு நாலு பர்சன்ட் ஏறி இருக்குது. இது ஏண்டானா நான் இத்தனை நாளாக உங்கள்கிட்ட அலறின்னு இருந்ததை இப்போ நமுராவும் அலற ஆரம்பிச்சிட்டான், மோத்திலால் ஆஸ்வாலும் அலற ஆரம்பிச்சிட்டான். ஆயிரத்தி எட்நூறுரூவா வரைக்கும் அது போகும், அப்போவும் அண்டர் வேல்யூடு தான். ஆயிரத்தி எட்நூறுரூவா வரைக்கும் ஷார்ட் டேர்மில் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் போகும்? ஜிஎல்பி ஒன் ரிசிப்டாருக்கு ஒரு ஹேண்ட் இது ஒரு மாலிக்யூல் டெவலப் பண்ணிட்டான், அதை வந்து அமெரிக்காவில் மேனுஃபேக்சர் பண்ண போகிறான். நோவா நார்டிஸ்க்கும் அவன்கிட்டேருந்து அந்த மாலிக்யூலை வாங்குவான். இது வந்து ஸ்டமக்கு அந்த வயிற்று பசியை அது கம்மி பண்ணக்கூடிய மாலிக்யூல் அப்படின்னு அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆமாம், வாஸ்தவம் நிஜமாகவே இவங்கள்ட்ட இருக்குது. ஆர்என்டியில் போன வருஷத்துக்கு இந்த வருஷம் டபுள் மடங்கு போட்டாங்க, அதனால் ஏறும்னு நொமுரா சொன்னதுனால மார்க்கெட்டில் நாலு நாலு பர்சன்ட் ஏறி இருக்குது. இதை நம்ம நல்லா குவான்டிட்டி கன்சிடர் பண்ணோம். இந்த விடுற மார்க்கெட்டில் இது நம்மளுக்கு கை கொடுத்தது. ரெண்டு நாளில் எட்டு பர்சன்ட் ஏறி இருக்குது. இது மாதிரி நாட்கோ ஃபார்மாக்கும் ஒரு நாளைக்கு நல்ல காலம் வரும், நீங்கள் அதை கன்சிடர் பண்ணுங்கள். ஐடி ஸ்டாக்ஸை நீங்கள் கண்ணால் பார்க்கலாம். நம்ம ஆகஸ்ட் வரைக்கும் கன்சிடர் பண்ண வரைக்கும் நம்மளுக்கு நல்லது. மார்க்கெட்டு ராக்கெட்டில் ஏறிடுச்சு, அதுவும் அதனால் அது பக்கத்தில் போகாதீங்க. ஓலா இப்போ என்ன பண்ணுறாரு, அப்பப்போ ஸ்டாக் வந்து நியூஸு சரியில்லைன்னா ஒரு புல்லட்டின் விடுவார். இப்போ லேட்டஸ்ட் புல்லட்டின் என்ன விட்டுருக்கிறாருன்னா, இந்தியாவில் ஒரு ஒரு தெஹசில்லையும் ஒரு ஒரு கடை திறந்துருவேன், நாலாயிரம் கடை திறந்துருவேன், நாலாயிரம் கடையிலையும் நாங்கள் ஓலா விற்போம்னு. டீலர் ஓலா தைரியமாக வாங்குவானா முதல்ல பார்ப்போம், அதுக்கப்புறம் இவர் விற்கிறத பற்றி பேசுவோம். சர்வீஸு பெரிய ப்ராப்ளம். இன்னும் பர் ஸ்கூட்டர் பண்ணுறது மேனுஃபேக்சரிங் லாஸில் இருக்குது. ப்ராஃபிட்டுங்கிறது இப்போதைக்கு வரவே வராது. ஓலா என்னைக்கு பைஜூஸ் ஆகுதுங்கிறது தான் ஒன்றே ஒன்று நியூஸு. உங்கள்கிட்ட பல தடவை சொன்னேன், இந்த குவிக் காமர்ஸில் ஒரு பெரிய ப்ராப்ளம் வரப்போகுது. பெரியவரோட பிரதரும் அதில் இறங்கிடுவார் கோதாவில், ரிலையன்ஸும் கோதாவில் இறங்குவான், ஃப்ளிப்கார்ட்டும் கோதாவில் இறங்குவான், அமேசானும் கோதாவில் இறங்குவான்னு. இன்றைக்கி வெளில எங்கேயோ ஆல்வினோட சுத்த போனும்போது பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸை ஃபுல்லாக கவர் பண்ணி அட்வர்டைஸ்மெண்ட்டு, பிக் பேஸ்கெட்டு, டாட்டா என்டர்பிரைஸு, பத்து நிமிஷம் டெலிவரி அப்படின்னு போட்டு அட்வர்டைஸ்மெண்ட் சுற்றிட்டு இருந்தது. ஃப்ளிப்கார்ட் மினிட்ஸ்னு ஒன்று லான்ச் பண்ணிட்டான். அமேசான் வந்து மோர் ஷோரூம் மூலமாக பத்து நிமிஷத்தில் டெலிவரி. டாமினோஸ் நான் சொல்கிறேன், இவ்வளோ நாளாக நாங்கள் பண்ணிட்டு தானே இருக்கிறோம், சாப்பாடை டுவெண்ட்டி மினிட்ஸில் டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம்னு. ஸோ இது எல்லாமே காம்படிஷனை இன்டென்சிஃபை பண்ணும். இப்போதைக்கு எந்த கம்பெனியும் ப்ராஃபிட் கொண்டு வர போகிறது இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து ஓலாவை பற்றி சொல்லிட்டோம், இதை பற்றி சொல்லிட்டோம், பிக் பாஸ்கெட் பற்றி சொல்லிட்டோம். மாருதி சுசுகி என்ன சொல்கிறேன், கிராண்ட் விட்டாராவை இ கிராண்ட் விட்டாரான்னு ஒரு வண்டி இறங்க போகிறேன் அடுத்த வருஷம். அது எங்களோட ஃபஸ்ட்டு ஃபுல் எலக்ட்ரிக் வெஹிக்கிளாக இருக்கும். அது இந்தியாவில் மட்டும் நாங்கள் பண்ண போகிறதில்ல, உலகத்தில் பல ஊரில் அதை லான்ச் பண்ண போகிறோம். லான்ச் பண்ணி அதெல்லாம் உருட்ட போகிறோம், சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டான். ஃபீனிக்ஸ் அப்படின்னு ஒரு நியூஸ் லெட்டரில் அமெரிக்காவில் என்ன சொல்லிட்டாங்க, ஸ்டார்பக்ஸ் இங்கே பெருசாக லாபத்தில் ஹாப்பி இல்லை, வாடகை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, மக்கள் வந்து இந்த விலையில் காபி குடிக்க மாட்டேங்கிறாங்க, இம்போர்ட்டட் மெட்டீரியல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, அதனால் நாங்கள் டாட்டாவோட ரிலேஷன்ஷிப்பை உடச்சி இந்தியா விட்டு ஓட போகிறோம் அப்படின்னு ஸ்டார்பக்ஸ் எம்ப்ளாயி ஒன்று சொன்னதாக அந்த பேப்பர் ரிப்போர்ட் பண்ணியிருந்தது. அதுக்கு இன்றைக்கி டாட்டா கற்பூரம் ஏற்றி சத்தியம் பண்ணியிருக்கான். இது வரைக்கும் என்கிட்ட சொல்லலை, ஆனால் நாங்கள் பாட்டுக்கு விடாமுயற்சியாக நடத்திக்கிட்டே இருப்போம், இது வரைக்கும் ஸ்டார்பக்ஸ் எங்கள்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். நார்மலாக இது மாதிரி ஜாயின்ட் வெஞ்சர் பண்ணால் அதையும் ஷேரையும் வாங்கிட்டு இவங்களே கம்பெனி நடத்துகிறாங்க. நார்மலாக ஒன்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா மூட மாட்டாங்க. டீ காப்பி எல்லாம் ஒரு ஃபஸ்ட்லேருந்தே வந்து பிளான்டேஷன்லேருந்து எல்லா ரேஞ்சிலையும் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு கவலையே கிடையாது. அதனால் அது டாட்டா கன்சியூமரில் ஒரு சின்ன டிவிஷன் தான். ரைட், எல்லா எஃப்எம்ஜி ஸ்டாக்கும் விழுந்திருக்கு, காட்ரேஜும் பயங்கரமாக விழுந்திருக்கு. ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி டூ வீக் லோக்கு வந்துருச்சு. டாட்டா கன்சியூமரும் ஃபிஃப்டி டூ வீக் லோக்கு வந்துருச்சு. Jyoti fifty two week low உடைக்க போகுது எனி டைம். இதெல்லாம் ஆனால் வைர ஊசி இப்போதைக்கு பார்த்துட்டு வெல் லெஃப்ட் விட்ருங்க. ரிலையன்ஸ் ஒரே வாரத்தில் அஞ்சு பர்சன்ட் டமால், ஒன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஃபைவ்ல இருக்குது. ஏன் விழுது அப்படின்னு பார்த்தா, ஒரு நாளைக்கு கடன் அடைக்கிறேன்பாரு, அடுத்த நாளைக்கு கேட்டால் நான் இன்னும் கடன் வாங்குறேங்கிறாரு. அதுக்கு அடுத்த வாரம் என்ன சொல்கிறாரு, கடன் வந்து இப்போ அடுத்த வருஷம் கடன் த்ரீ பில்லியன் டாலர் நான் கொடுக்கணும், அப்போ நான் கடன் வாங்குறது அறுபத்தெட்டு ரூபா இருந்தது, அதுக்கு வட்டியும் சேர்த்து ஒரு அமௌண்ட் இருக்குது, அதெல்லாம் சேர்த்து நீங்கள் கடனாக கொடுத்தீங்கன்னா நான் வாங்கி ரோல் ஓவர் பண்ணுவேங்கிறாரு. ஸோ அந்த கடன் அது ஒரு பெரிய அடி. அடுத்தது அவர் பண்ண கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சேல்ஸ் ஒன்றும் வர காணும். ஒரு ஏழுலேருந்து எட்டு பில்லியன் டாலர் அவர் வந்து இப்போ எந்த பிராண்டை பார்த்தாலும் வாங்கிட்டு இருந்தார்.
அவர் வந்து இப்போ இதில் கமாடிட்டியில் வாங்கினார், புது எனர்ஜியில் வாங்கினார், ரீட்டைலில் நிறைய வாங்கினார், ஆயில் கேஸ் வாங்கினார், எல்லாம் வாங்கினார். எல்லாம் வாங்கி சாப்பிட்ட அப்புறம் பார்த்தா டெலிவரி ஒன்றும் இல்லை. டிஸ்னியோட சேர்த்து ஒரு டீல் போட்டிருக்காரு. அது three point one billion dollar அவர் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஆறு பில்லியன் டாலர் அவருக்கு தேவைப்படுது. அந்த ஆறு பில்லியன் டாலர் கடனாக தான் வாங்குவார். அதனால் நம்ம அதை வெள்ள விடுறது பெட்டர். இன்னும் இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போனஸ்க்கு அட்ஜஸ்ட் பண்ணி ஆயிரத்தி இரநூறுவா இருந்த ஸ்டாக்கு இன்னைக்கு இறங்கி ஆயிரத்தி இரநூறு கீழே போச்சு. ஆயிரத்தை டெஸ்ட் பண்ணுமா அப்படிங்கிறது தான் அடுத்த கேள்வி. அதனால் இந்த பல நான் சொன்ன கண்டிஷனில் ஃப்ரீயாக கொடுத்தா கூட அது வேணாம். அதனால் வெல் லெஃப்ட் விட்டுட்டு வேடிக்கை பாருங்கள். ஹுண்டாய் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், அந்த எலக்ட்ரிக் கார் வரப்போகுது வரப்போகுதுன்னு புலி வருது புலி வருதுன்னு மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறாரு. அந்த புலி வர மாதிரி வரப்போகிற காருக்கு வந்து அமர் ராஜா பேட்டரியோட வந்து டைஅப்பு, ஏன்னா அது இன்னும் ரொம்ப நாள் இருக்கும்னு. அதே சமயத்தில் எக்ஸைடோடையும் டைஅப் பண்ணியிருக்கான். எக்ஸைடு அந்த டைஅப்புக்கு அப்புறம் நாலு பர்சன்ட் ஏறிச்சு. கடைசியில் முடிக்கிற சமயத்தில் மூன்றரை பர்சன்ட் இறங்கிடுச்சு. ஏன்னா செல்லிங் ப்ரெஷர் வந்துருச்சு. இந்த ஸ்டாக்கெல்லாம் வைர ஊசி வைர ஊசி வைர ஊசி, பக்கத்தில் போகாதீங்க. நம்மளதில் இன்றைக்கி கர்நாடகா பேங்க் கரெக்டாக இருந்தது, ஐடிஎஃப்சி கரெக்டாக இருந்தது, ஐடிசி கூட ஒன்றரை பர்சன்ட் விழுந்தது, அது ரிக்கவர் ஆகிடும். இது வந்து இன்றைக்கி ஜிஎஸ்டி மீட்டிங் நடந்துகிட்ருக்கு, ஏதாவது நியூஸ் வந்துருமோ அப்படின்னு விழுந்திருக்கு. அம்மையார் முப்பது பர்சன்ட் டேக்ஸ் அனுப்பிச்சா நம்ம நன்றி சொல்ல வேணும். பத்து பர்சன்ட் ஐடிசி விழுந்தால் நீங்கள் அதை கன்சிடர் பண்ணுங்கள். இதுதான் இன்றைக்கி செய்தி. ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் சென்டிமெண்ட் ரொம்ப வீக்காக இருக்குது. ஏன்னா கம்பெனி கார்ப்பரேட் ப்ராஃபிட்ஸும் இல்லை, எல்லா சைட்லேயும் சேல்ஸ் கம்மியாகிட்டே இருக்குது, ஆட்களை குறைச்சிக்கிட்டே போகிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மார்க்கெட் ரிக்கவர் ஆகுமா அப்படின்னா ரிக்கவர் ஆனாலும் அதை திரும்பி விற்பாங்கங்கிறது தான் என்னோடய பொசிஷன். இது வந்து அந்த பத்து பர்சன்ட் ட்ரெண்ட் லைனு. இந்த பத்து பர்சன்ட் ட்ரெண்ட் லைனில் ஒரு வாட்டி கட் பண்ணிச்சு, அப்புறம் திரும்பி ஏறிச்சு. டெக்னிக்கல் நான் சொல்கிறது இல்லை, இருந்தாலும் டெக்னிக்கல் தியரியில் ஒன்று சொல்லுவாங்க. இது பேர் லோவர் ஹைஸ் அண்ட் லோவர் பாட்டம்ஸும்பாங்க. அப்படின்னா என்ன, போன வாட்டி பீக்லேருந்து இந்த ரேட்டுக்கு விழுந்தது, அப்போ திரும்பி இந்த லெவலுக்கு வரதுக்கு முன்னாடி இன்னொரு வாட்டி பீக்குக்கு போகணும். ஆனால் பீக்கு பக்கமே போகாமையே திரும்பி இறங்கி இந்த லெவலுக்கு வந்துருச்சு. அதனால் மார்க்கெட் டெக்னிக்கல் வீக்னஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்பாதீங்க. ஓவராலாக என்ன ப்ராப்ளம்னா க்ரோத் இல்லை, ப்ராஃபிட்ஸ் இல்லை, கவர்மெண்ட் வரி மேல் வரி போட்டுகிட்டே இருக்குது. அதனால் மார்க்கெட்டை செலவு பண்ணுறதுக்கு காசு இல்லை. அதனால் ஓவரால் மார்க்கெட் லெவல் இப்படி தான் வீக்காக இருக்கும். இன்னும் ப்ரெஷரைஸ் ஆகும் மார்க்கெட்டு. இன்னும் பங்களாதேஷ்லேருந்து ஒரு நியூஸ் வந்திருக்குது, அதானி ஃபுல் டீட்டெயில்ஸ் எங்களுக்கு கொடுக்கல, சில உண்மைகளை எங்கள்கிட்ட மறைச்சிட்டாருன்னு பங்களாதேஷ் கவர்மெண்ட் நோட்டீஸ் விட்ருக்குது. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் கவர்னன்ஸில் கேள்வி, மார்க்கெட்டில் க்ரோத் இல்லை, ஏர்னிங்ஸ் இல்லை. அதே சமயத்தில் ஏதாவது ஒருத்தர் நல்ல ஒரு செக்டரில் மொனாப்பலி பொசிஷனில் இருந்தாங்கன்னா அங்கே மூணு பேர் இறங்குறாங்க. நான் சொல்கிறது ஏஷியன் பெயிண்ட்ஸோட கதை. அதில் கிராசிம் பிர்லாவும் இறங்கிட்டார், பிடிலைட்டும் இறங்கிட்டாங்க குஸ்தி போடுறதுக்கு. அது மாதிரி மக்கள்கிட்ட கொஞ்சம் காசு அடித்து நம்ம கம்பெனியை நடத்தலாம், இன்வெஸ்டர் காசில் ஜொமாட்டோ நினச்சி ஸ்விக்கியும் நினச்சா அதில் பெரியவரோட தம்பியும் இறங்கிட்டார், அம்பானியும் இறங்கிட்டார், இப்போ ஜெஃப் பீசோஸும் இறங்கிட்டார். அதனால் பெரிய இடம் தான் இறங்கச்ச இன்னும் நஷ்டம் பண்ணுறதுக்கு பணம் வேணும். அதனால் ஜொமேட்டோ வந்து eight thousand five hundred crores அவங்க பணத்தை மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து வாங்கியிருக்கிறான். உஷாராக ஆப்பு வடிவேல் சொல்கிற மாதிரி அங்கங்கே ப்ராப்ளம் இருக்கும், நம்ம தான் கரெக்டாக உட்காரணும். அதனால் இந்த இது டீ காஃபி ரேஞ்சில் தான் இருக்குது. பேராசைப்படாதீங்க, பேராசைப்பட்டீங்கன்னா பெருநஷ்டம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். எங்கள்கிட்ட பைசா போல்தாயின்னு ஒரு சேனல் இருக்குது, அது ஹிந்தி சேனல். இந்த கண்டென்ட்டை ஹிந்தியில் ப்ரொவைட் பண்ணுறோம். பல பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹிந்தி தெரியும், அவங்கள ஹிந்தி சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அவங்களையும் பெல் நோட்டிஃபிகேஷன் அடிக்க சொல்லுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், வீடியோவையும் லைக் பண்ண சொல்லுங்கள். என் டீமுக்கு அது பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.